Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நிறைய டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? அப்படி ஸ்டடி பண்ணுறவங்க இப்போ டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியாத நிலைமையில் இருப்பீங்க, ஓகேங்களா? அப்படி டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியாதவங்களுக்கு ஏற்ற டெஸ்ட் பேட்ச் தான் இந்த டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? இது வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி இருக்குங்களா, அந்த டிஎன்பிஎஸ்சி 2025ஓட டெஸ்ட் பேட்ச் தான், ஓகேங்களா? அந்த டெஸ்ட் பேட்ச் இது வந்து என்ன டெஸ்ட் பேட்ச்னு கேட்டிங்க அப்படின்னா, பிகினர் இருக்காங்களே, அந்த பிகினர் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு உண்டான டெஸ்ட்டு பேட்ச் இது, ஓகேங்களா? இதுதான் அந்த டெஸ்ட் பேட்ச், புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்ன வரும் அப்படின்னா, உங்களுக்கு உண்டான மெட்டீரியல் இருக்குங்கள, ஒன்றா மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணிடுவேன், ஓகேங்களா? மெட்டீரியல் இஷ்யூ பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் புக்கு இருக்குங்கள, புக் வைஸாக நோட்ஸ் இருக்குங்களா, நோட்ஸ் எப்படி எடுக்கங்கிறதும் சொல்லி கொடுத்துருவேன். அந்த புக்கில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துடும். இன்னொன்று கிளாஸ் இருக்குங்களா, கிளாஸும் வந்துடும். இப்போ வந்து நீங்கள் இயல் வைஸ் வந்துடும். இப்போது உண்டானது என்னென்னா, இப்போ நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்களா, அது எப்படின்னா வீக்லி ஸ்டடி பிளான் ஒன்று வரும். வீக்லி ஸ்டடி பிளான், அதுக்கப்புறம் அப்படின்னா டெஸ்ட்டு இருக்குங்களா, வீக்லி ஸ்டடி பிளான். அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டு வந்து இன்னொன்று வந்து என்ன பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து இயல் வைஸ் டெஸ்ட்டு வைப்போம், ஓகேங்களா? இயல் வைஸ் டெஸ்ட்டு, அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட்டு வைப்போம், ஃபுல் டெஸ்ட்டு. இப்போ சிலபஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சிலபஸ்ங்கிறது நாம் எடுக்கிற சிலபஸ், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் இருக்கும், நாம் ஸ்டடி பிளான் எடுப்போங்கள்ல, அந்த ஸ்டடி பிளான் எடுக்கிற சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப ஈஸி அப்படின்னா நார்மலாக எல்லோரும் கவர் பண்ணிட்டு நான் கவர் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரி பண்ண தேவையில்லை. நார்மலாக எல்லாருமே வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும், புரியுதுங்களா? இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கவர் ஆகி வரும். தமிழ், மேக்ஸு, ஜிகே எல்லாமே கவர் ஆகி வரும். வித்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எக்ஸாம் வந்து அலர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? அந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு ஏற்ற டைம் இருக்குது. அப்போ வந்து நம்ம சேனல் எல்லாம் வந்து எல்லாமே வரும், ஓகேங்களா? இப்போது நீங்கள் படிக்க வேண்டிய, நீங்கள் பண்ண வேண்டியதில் என்ன அப்படின்னா, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போது இந்த குரூப் 2 வரப்போகுது, குரூப் 2 விட்டுருங்க, நம்ம உங்கள் டார்கெட் குரூப் 4ஆக வச்சுக்கோங்க. இப்போது வந்து நம்ம கிளாஸ் வந்து செப்டம்பர் 14 வந்து முடியுது, 16லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? அந்த 16 வரைக்கும் ஏன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போ தான் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நிறைய பேர் வரட்டும், அந்த 16 வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் இப்போ அடுக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருக்குங்களா, மார்ச் உங்களுக்கு கால்ஃபர் ஆகுதுன்னா அந்த மார்ச்சுக்குள்ளேயே நாம் எல்லாருமே ரெடி ஆகிடலாம், ஓகேங்களா? எல்லாருமே ஒரு 6 மாதம் இருக்குன்னா அந்த 6 மாதத்தில் எல்லாருமே ரெடி ஆகணும். மேக்ஸு, தமிழ், ஜிகே எல்லாமே கவர் ஆகிட்டு நம்ம வரணும், ஓகேங்களா? அதுக்கு டெஸ்ட் இருக்குங்களா, டெஸ்ட்டு போட்டு கன்ஃபார்ம் எல்லாருமே டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு போட்டு பார்க்காம இருந்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த லெவலில் இருக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. மஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, வீக்லி டெஸ்ட்டாக இருக்கும், புரியுதுங்களா? வீக்லி டெஸ்ட்டாக இருக்கும். அண்டு இப்போ நீங்கள் எங்கேயுமே போய் எழுத போகிறதில்ல. நீங்கள் உங்கள் செல்ஃப் கண்ட்ரோலில், உங்கள் செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குல்ல, உங்கள் செல்ஃப் கண்ட்ரோலில் தான் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க, ஓகேவா? அது வந்து அது சண்டே இருக்குங்களா, சண்டே தான் பெஸ்ட்டு டைமு, ஓகேங்களா? சண்டே டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் டெஸ்ட்டு பார்த்தோன்னா 9லேருந்து 12 வரைக்கும் இருக்கும் குரூப் 4ல். நாம் 10 மணிலேருந்து 12:30 வரைக்கும் தான், அந்த 2.5 மணி நேரம் தான் டைம், ஓகேவா? 2.5 மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ளேயே அந்த OMR sheet பண்ணுறது, OMR பண்ணுறதெல்லாம் நீங்கள் அந்த 2.5 மணி நேரத்துக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணி முடித்தா மட்டும்தான் அந்த அரை மணி நேரம் டைம் இருக்குங்களா, அரை மணி நேரம் நீங்கள் முன்னாடியே முடிக்க பழகணும், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடித்து பழகணும், புரியுதுங்களா? ஓகே, இப்படி உங்கள் செல்ஃப் கண்ட்ரோலில் எழுதுறீங்க. சண்டே 10 to 12 இருக்கும். உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். உங்கள் கிட்ட மொபைல் இருக்கும், நீங்கள் மொபைல் வச்சு தான் பார்த்து எழுதுவீங்க. ஒன்றே ஒன்று, நீங்கள் எழுதுகிற டெஸ்ட்டு வந்து உங்கள் மனசாட்சிக்கு உண்ட மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதணும், ஓகேவா? அது நீங்கள் வந்து இப்போ டெஸ்ட்டு வந்து ஒரு 150 மார்க் வருது அப்படின்னா நீங்கள் அதில் 20 மார்க் எடுத்தாலும் சரி, ஏன் நான் 20 மார்க் சொல்கிறேன்னா, நீங்கள் 20 எடுத்தாலுமே நீங்கள் வந்து பார்க்காம தான் எழுதிருக்கீங்க இல்லையா? நீங்கள் அவ்வளோ தூரம் படித்தும் நீங்கள் பார்க்காம தான் எழுதிருக்கீங்க. அதுக்கு உண்டான மதிப்பு தான் அந்த 20 மார்க். அந்த 20 மார்க்குங்கிறது சும்மா சும்மா வர மார்க் இல்லை, ஓகேங்களா? அந்த 20 50 பண்ணுவோம், 50 100 பண்ணுவோம், 100 170 பண்ணுவோம், ஓகேங்களா? அது நீங்கள் போக போக நீங்கள் பண்ணிக்கலாம். நான் 20 தான் எடுத்தேன்னு மனசை வந்து நீங்கள் விடவே கூடாது. அந்த 20 தான் நீங்கள் 50 பண்ணணும், ஓகேவா? அந்த மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். இது வந்து பிகினர் டெஸ்ட் பேட்ச் தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். இப்போ அந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி வரும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிடிஎஃபாக கேட்பீங்க, பிடிஎஃபாக தான் வரும். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேண்ட் ரைட்டிங் தான். இப்போ எப்படி நான் எழுதியிருக்கேன்ல, இந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங்காக தான் வரும். ஆனால் நீட்டாக வரும். அப்போ வந்து நான் வீடியோக்காக அப்படி எழுதியிருக்கேன். இப்போது நீங்கள் கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஹேண்ட் ரைட்டிங்குமே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? இதுதான் டெஸ்ட் பேட்ச். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இதோட ப்ரைஸ் என்னவாக இருக்கும், இந்த டெஸ்ட்டோட ப்ரைஸ் என்னவாக இருக்கும், இந்த டெஸ்ட் இருக்குங்களா, இதோட ப்ரைஸ் என்னவாக இருக்கும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது வீக்லி டெஸ்ட் தான் இருக்கும், ஓகேங்களா? வீக்லி டெஸ்ட்டு தான் இருக்கும். அந்த வீக்லி டெஸ்ட்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நானும் செல்ஃப் ஸ்டடி தான் பண்ணிட்டுருக்கேன். முக்கால்வாசி நானும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 60% 60 to 70% cover பண்ணிட்டேன். இப்போ நானும் யோசித்தேன், நான் இப்போ நானும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் டெஸ்ட்டு போக முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டேன். அதுக்காக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெஸ்ட் பேட்ச் இருக்குங்களா, டெஸ்ட் பேட்ச் நாமளும் எடுக்கலாம். ஏன்னா நான் ஒரு 9 to 8 months நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, இப்போ நாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ப்ரைஸ் பார்க்குங்களா, இந்த 20 ரூபா இருக்குங்களா, இதுதான் வீக்லி ப்ரைஸாக இருக்கும். வீக்லி நீங்கள் கொஸ்டின் ப்ரைஸாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ உங்களால் கோச்சிங் கிளாஸ் போயிட்டு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், 3000 வருது அப்படின்னா நீங்கள் எத்தனை ஒரு மாதம் 2 மாதம் டெஸ்ட்டு போவோம், ஓகேங்களா? இப்போது நம்ம டெஸ்ட் பேட்சில் போட்டிங்கன்னா வீக்லி 20 ரூபானா மாதத்துக்கு எத்தனை வாரம்? 4 வாரம். 4 2 8, 80 ரூபா சொல்ல நீங்கள் 100 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் நம்ம சிலபஸ் கவர் பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகுதுன்னு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடியே கவர் பண்ணிடலாம். 6 மாதம் ஆகுது அப்படின்னா, 6 மாதம் ஆகுதுன்னா இப்போ கணக்கு போட்டுங்க, எவ்வளோ ஆகுது? 600 ரூவா தான் ஆகும். மிஞ்சி போனால் ஒரு 100 ரூவா சேர்த்திக்கோங்க, 700 ரூவா, 700, 600 to 700 தான் ஆகும். நீங்கள் இந்த ஃபுல் டெஸ்ட்டு போனீங்கன்னா ஒன்றே ஒன்று யோசிச்சு பாருங்கள், 3000 ரூவா 2 மாதம் தான் நடக்கும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு 1500 ரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பிடிஎஃப் உங்கள் கையில் இருக்கும், ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. சில பேர் ஜெராக்ஸ் தரமாட்டாங்க, சில பேர் தருவாங்க, புரியுதுங்களா? இப்போது நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இது பெஸ்ட்டாக இல்லை இது பெஸ்ட்டாக நீங்கள் யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா? எது பெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க. 3000 பெஸ்ட்டாக இல்லை 20 பெஸ்ட்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகே, புரியுதுங்களா? ஸோ ஓகே, நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம், உங்கள் லைஃபுக்கு உண்டான நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதுக்கு ஜாயின் பண்ணுறது வில்லிங்காக இருந்தீங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சோட எல்லா டீட்டெயில்ஸும் வர ஆரம்பிச்சிடும், எப்படி பே பண்ணுறது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா இந்த டெலகிராம் சேனலை மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனல் நேம் வந்து நம்ம சேனல் நேம் தான், சரிங்களா? நான் அதில் வந்து லிங்க்கு தரதில்லை. இது நம் Ranjith study circle இருக்குங்களா, இதுதான் வந்து நம்ம சேனலோட டெலகிராம் சேனல் நேமு. இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு யாராக டெஸ்ட் பேட்ச் வர வில்லிங்காக இருக்கீங்களோ அவங்க நம்ம டெலகிராம் சேனலில் வந்துட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள், நான் வரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். எல்லாமே தமிழ்லேருந்து ஜிகே எல்லாமே கவர் ஆகும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா, அவங்க பிகினராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நாம் வந்து எல்லா கொஸ்டின் நம்ம ஆட் பண்ணுவோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் ஆட் பண்ணுவோம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.